கவலை, கவலைங்கிற விஷயம் இந்த உலகத்தில் யாருக்கு தாங்க இல்லை. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு காரணத்துக்காக கவலை இருந்துட்டு தான் இருக்குது. குழந்தைங்களா இருந்தால் தான் ஆசைப்பட்ட பொம்மை கிடைக்கணும், கேம்ஸ் விளையாட கிடைக்கணுங்கிற கவலை. ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் நல்ல மார்க் எடுக்கணும், நல்ல ஒரு கம்பெனிலேயோ யூனிவர்சிட்டிலேயோ பிளேஸ் ஆகணுங்கிற கவலை. ஆண்களாக இருந்தால் சொல்லவே வேண்டாம், நிறைய கவலைங்க இருக்குது. பெண்களுக்கு அப்படின்னா எண்ணிக்கையே இல்லாத அளவுக்கு கவலைகள் இருக்கலாம். ஆனால் இங்கே கவலைங்கிறது எல்லாருக்குமே பொதுவானது தான். வணக்கம் and welcome to Kannamma Stories. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது கீது. ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுக்குள்ள நிறைய மிருகங்களும் பறவைகளும் ரொம்பவே அமைதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த காட்டில் ஒரு மயிலும் வாழ்ந்துட்டு இருந்தது. ஒரு நாள் அந்த மயில் ரொம்ப சோகமா யார்கிட்டையும் பேசாம அமைதியா உட்காந்துருந்தது. எல்லா மிருகங்களும் வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது எதுவுமே பேசாம ரொம்பவே அமைதியா இருந்தது. இங்க நடக்கிற எல்லா விஷயத்தையுமே மரத்து மேல இருந்து ஒரு மைனா பார்த்துட்டே இருந்தது. அடுத்த நாள் மைனா மயில் பக்கத்துல போய் உக்காந்துட்டு, உனக்கு என்ன கவலைன்னு சொல்லு, ஏதாவது என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்றதுன்னா நான் உனக்கு பண்றேன் அப்படின்னு சொன்னுச்சு. இதை கேட்டதுமே மயில் அழுந்துட்டே, அந்த யானையை பாரு எவ்வளவு பெருசா இருக்கு, இந்த காட்டிலேயே ரொம்ப பலமான மிருகம்னா அந்த யானை தான், அந்த மாதிரி எனக்கு உடல் இல்லையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு அழுந்தது. அடுத்ததா அந்த முயலை பாரு, குட்டியா அழகா எவ்வளவு வெண்மையா பனித்துளி போல இருக்கு, அதோட ரோமங்கள் கூட ரொம்பவே மென்மையா இருக்கு, எனக்கு அந்த போல உடலமைப்பு இல்லையே அப்படின்னு அழுதது. அடுத்ததா அந்த புள்ளி மான்கள். அந்த மான்கள் பார்க்கறதுக்கே ரொம்பவே அழகா இருக்கு. அந்த மான்கள் மேல இருக்க புள்ளிகள் தான் அந்த மான்களோட அழகை மேலும் அதிகப்படுத்தி காட்டுது. அது மட்டும் இல்லாம மான்களோட முக்கியமான அழகே அதுங்களோட கொம்பு தான். அந்த மாதிரி எனக்கு ஏன் கொம்பு இல்லை, மான்களோட கொம்புகள் மாதிரி எனக்கும் கிளை போல கொம்புகள் இருந்ததுன்னா ரொம்பவே அழகா இருக்கும் அப்படின்னு அழுதுது. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த மைனா விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு. மயிலாரே, உனக்கு என்னதான் ஆச்சு, நீ ஏன் இப்படியெல்லாம் யோசிக்கிற அப்படின்னு கேட்டுச்சு. ஆனா மயிலுக்கு கோபம் தான் அதிகமாச்சு. மைனா கிட்ட பேசாம திரும்பவும் அதோட இடத்துக்கே போயிடுச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு மேகங்களெல்லாம் கருமையாகி மழை வருவது போல ஆனதும் மயில் தன்னோட இடத்த விட்டு வெளியில வந்து தன்னோட அழகான தோகையை விரிச்சு ஆட ஆரம்பிச்சது. இந்த காட்சியை பார்த்ததுமே அந்த காட்டுல இருக்க எல்லா மிருகங்களும் மயிலோட அழகான தோகையை பார்த்து மெய் மறந்து அந்த இடத்துலயே நின்னுட்டாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த மைனா மறுபடியும் மயில்கிட்ட சிரிச்சுக்கிட்டே சொல்லுச்சு, மயிலாரே அங்க பாத்தீங்களா, உங்களோட அழகான தோகையை பார்த்து உங்களோட நடனத்தை பார்த்து எல்லாருமே அசந்து போயிட்டாங்க. இந்த காட்டுலயே ரொம்ப அழகான தோகையும் உடலமைப்பும் இருக்கிறது உங்ககிட்ட தான். உங்களோட தோகையில எவ்வளவு வண்ணங்கள் இருக்கு. இந்த காட்டுல இருக்க பறவைகள் மிருகங்கள் யாருக்குமே உங்ககிட்ட இருக்கிறது போல அழகான வண்ணங்கள் கொண்ட தோகைகள் இல்லை. ஏன் மழை வரும்போது இவ்வளவு அழகா உங்களை போல யாருமே நடனமாடினதும் இல்லை. உங்ககிட்ட இருக்கிறது போல பல வண்ணங்கள் வேணும் அப்படின்னு எத்தனையோ பறவைகள் ஆசைப்பட்டிருக்கலாம். நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் அவங்களுக்கான தனி திறமையும் அழகும் கண்டிப்பா இருக்கும். நமக்கு அவங்கள போல அழகு இல்லை, இவங்கள போல உடலமைப்பு இல்லை, இவங்கள போல திறமை இல்லை அப்படின்னு எப்பவுமே ஒன்ன நீயே குறைச்சு மதிப்பிடாத. இப்படியே எல்லாரையும் பார்த்துட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காம சந்தோஷமா இரு அப்படின்னு மைனா சொல்லுச்சு. மயிலும் தன்னோட தவறை உணர்ந்து சந்தோஷமா மைனா கூட விளையாட ஆரம்பிச்சுது. இதே போலதாங்க நம்ம எல்லாருக்குமே ஏதாவது ஒரு காரணத்துக்காக கவலைகள் இருந்துட்டே தான் இருக்கும். இவங்கள போல அழகு இல்லை, இவங்கள மாதிரி படிக்க முடியல, இவங்கள மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக தொழிலை ரன் பண்ண முடியல அப்படின்னு எந்த ஒரு காரணத்துக்காகவும் உங்களை நீங்களே குறைச்சி மட்டும் மதிப்பிடாதீங்க. மனிதர்களாகிய நம்ம எல்லாருக்குமே ஒவ்வொரு தனித்திறமைகள் கண்டிப்பாக இருக்கும். அந்த திறமை என்னங்கிறத மட்டும் முதல்ல கண்டுபிடிங்க. அடுத்ததா உங்களோட திறமையை சரியான முறையில் வளர்த்துக்கோங்க.
எப்பவுமே உங்களோட இலக்கு வெற்றியாக தான் இருக்கணும். அந்த வெற்றியை நோக்கிய உங்களோட பயணம் விடாமுயற்சியாக மட்டும்தான் இருக்கணும். உங்களோட தனி திறமையை கண்டுபிடிச்சு விடாமுயற்சியோட போராடுங்க. வெற்றி எப்பவுமே உங்க பக்கம்தான்.